ஐயா அடிங்கோ அடிங்க
சின்னமணிங்க சின்னமணிங்க இங்க பாருங்க.
சங்கே முழங்கு சங்கம் எங்க சங்கு
ஐயா வணக்கம். நாங்கள் tamil வேட் tamil வேட்பாளருக்காக tamil மக்கள் எங்களோட உரிமையை வெல்றதுக்காக வேண்டி சங்கு சின்னத்தில் தேர்தலில் அரியநேத்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர்களுக்கு உங்களோட புள்ளடியை இருபத்தி ஆறாம் தேதி tamil மக்களுடைய உரிமைக்காக, அபிவிருத்திக்காக இல்லை உரிமைக்காக புள்ளடியை இடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வருந்துறதுக்கு.
யாரும் தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பொதுமக்கள், பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் நாங்கள் எல்லா தமிழரும் சேர்ந்து ஒருவருக்கு வாக்கு பண்ணி நாங்கள் பலமாக நின்று கொண்டு எங்கள் இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து போயிருந்தால் நாங்கள் இன்றைக்கு இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்தா நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே இவர் ஒரு ஆள் தான் தமிழர், மற்றது முப்பத்தி எட்டு பேர் சிங்களவர் கேட்கிறாங்க. இந்த tamil அப்ப நாங்கள் பிரச்சனை எல்லா தமிழரும் பிரச்சனை கொண்டு நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தீர்க்கலாம் என்ற நம்பிக்கை தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் சங்கு சின்னத்தை விவசாயத்து கண்டு அப்படி ஒன்றும் தேவையில்லை. சங்கு சின்னேக்கு ஒரே புள்ளடி தான், ஒரே உள்ளடி போட்டு நீங்கள் நீங்கள் பத்தாத என்ன தொழில் அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி சங்குக்கு என்ன தமிழர் ஒரு ஆள். அந்த படம் நோட்டீஸ் கொஞ்சம் தான்.
உங்களோட ஆக்களை சொல்லுங்க.
இருக்கும்.
வேட்பாளர் ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். ஓட்டு அவருக்கு இருக்கு tamil இனத்தின் பெருமையை நிலைநாட்டுறோம்.
கேட்கிறோம். கட்டாயம் உங்களை உரிமை. வாங்க, நீங்க சங்குக்கு ஒரு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டு வந்திருக்கிறோம்.
நாங்கள் இருக்கிற பொது வேட்பாளர் ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். அந்த உங்களுக்கு கூடிய ஒரு வணக்கம் சொல்றோம். அதை
வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. நாங்கள் வடமாகாண கடத்தொழிலாளர்கள் சார்பாக இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடைபெற இருக்கிற நேரத்திலே இன்றைய தினம் ஊர்காவற்துறை பிரதேசத்திலே தம்பாட்டி முத்துமாரியம்மன் ஆலய முன்றலிலே தேங்காய் உடைத்து வழிபாட்டினை மேற்கொண்டு எங்களுடைய tamil பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அந்த போட்டியிலே நாங்கள் சலுகைக்கு அடிபணிந்த சமூகம் இல்லை என்பதையும் உரிமைதான் எங்களுக்கு முக்கியம் என்பதையும் உரிமையை வென்றெடுப்பதற்காக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி எட்டு பேர் போட்டியிடுகிறார்கள். அதிலே வடகிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி tamil வேட்பாளர் ஒரு ஆள் சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவர்களுக்குரிய ஆதரவு வடகிழக்கு மாகாணங்களிலே தமிழர் த tamil மக்கள் மத்தியிலே அதிகரித்து வருகின்றது. எனவே இந்த அதிகரிப்பு கடற்றொழில் சமூகத்திலே மேலும் பூரண ஆதர ஆதரவையும் ஒத்துழைப்பையும் இந்த சமூகங்கள் வழங்கி வருகிறது. அந்த வகையிலே தான் இன்று ஊராற்றை பிரதேசத்திலே இந்த பிரச்சார பணியை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எனவேதான் tamil மக்கள் நாங்கள் சலுகை வேண்டாம், எங்களுக்கு உரிமை வேண்டும். கடந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் இலங்கையினுடைய வந்த ஜனாதிபதிகளினாலே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இல்லை எங்களுடைய உரிமை தொடர்பாக யாருமே முழுமையான தீர்வையோ அது பற்றி பேசுவதோ இல்லை. ஆனால் இந்த தேர்தலிலே tamil மக்கள் ஒரு பொதுச்சபையாக குடிமக்கள் சமூகமாக இணைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு போட்டியிடு போட்டியிட்டு இருக்கின்ற இருக்கின்றோம். எனவேதான் அன்பார்ந்த tamil மக்களே, கடற்றொழில் மக்களே, நீங்கள் அனைவரும் இருபத்தி ஓராம் திகதி காலையிலே எழுந்து வாக்கு செலுத்தும் நிலையங்களுக்கு சென்று தமிழர்களுடைய உரிமைக்காக உரிமையை சர்வதேசத்துக்கும் இலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் tamil மக்களுக்கு என்றைக்கும் உரிமைதான் வேண்டும் என்பதை நிலைநாட்டி இதன் ஊடாக எதிர்காலத்தில் tamil மக்கள் குடிமக்கள் சமூகமாக ஒன்று திரண்டு எங்களுடைய உரிமையை புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற உறவுகள் என்ற அனுசரணையோடும் இலங்கையிலே இருக்கின்ற மக்களும் நாங்கள் புலத்திலும் நிலத்திலும் நின்று ஒன்றிணைந்து இந்த வேட்பாளரை ஆதரித்து அதிகூடிய வாக்குகளினால் நாங்கள் இந்த தேர்தலிலே பெற வேண்டும் என்பது. ஜனாதிபதியாக முடியாது, ஜனாதிபதியாக நாங்கள் போட்டியிடவில்லை. எங்களுடைய நாட்டிலே யுத்தத்துக்கு பின்பும் tamil மக்கள் உரிமை மறுக்கப்பட்டு ஜனநாயகம் மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்து வருகின்றோம். அதனை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் இந்த ஜனாதிபதி வேட்பாளரிலே சங்கு சின்னத்திலே பொது கட்டமைப்புகள் இணைந்து இந்த வாக்கு போடுமாறு உரிமையோடும் உணர்வோடும் கேட்டுக்கொள்வதோடு, அதே போன்று இலங்கையிலே இருக்கின்ற கொழும்பு வாழ் tamil மக்களாக tamil மக்களே, நீங்கள் கொழும்பிலே வாழ்ந்தாலும் வடகிழக்கு தமிழர்கள் என்பதை கொழும்பு மாவட்டத்திலுமே இருக்கின்ற அத்தனை tamil சொந்தங்களும் உறவுகளும் நீங்கள் சங்கு சின்னத்திற்கு போட்டு நீங்கள் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் வடகிழக்கு தமிழர்கள் எங்களுக்கு உரிமைதான் முக்கியம் என்றதை நிலைநாட்ட நீங்களும் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள், ஆதரவு வழங்குவீர்கள் என்று வடகிழக்கு மக்கள் சார்பாக நாங்கள் கொழும்பிலே இருக்கின்ற எங்களுடைய tamil உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் வேண்டிக் கொள்வதோடு, அதே போன்று மலையகத்தை பிரதிபடுத்துகின்ற எங்களுடைய மலையக மக்களே, நீங்களும் பல உரிமைக்காக போராடுகிறீர்கள். நீங்கள் ஒரு குடும்பத்திலே மூன்று பேர் இருந்தால் உங்களுடைய உரிமைக்காக இரண்டு வாக்குகளை போடுங்கள். எங்களுடைய நீங்களும் தமிழர், நாங்களும் தமிழர், இருவருமே தொப்புள் கொடி உறவு. எங்களுடைய தமிழர்களுக்கு உரிமைதான் வேண்டும் என்பதை வலு சேர்ப்பதற்காக உங்களுடைய மலையக மக்களே, எங்களுடைய உறவுகளே, நீங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவர் எங்களுடைய tamil சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்கு போட்டு நாங்கள் தமிழர்கள் என்ற நிலையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற செய்தியையே நாங்கள் இந்த இருபத்தொராம் தேதி காட்ட வேண்டும். எனவே உரிமையோடு மலையக மக்களே, நீங்கள் எங்களுக்காமண்டு தமிழர்களுடைய உரிமைக்காமண்டு ஒரு வாக்கை தாருங்கள். உங்களுடைய உரிமைக்காக நீங்கள் இரண்டு வாக்கை உங்களுடைய உரிமைக்கு நீங்கள் செலுத்துங்கள். அதே போன்று கொழும்பு தமிழர்களே, நீங்கள் கொழும்புல வாழ்கிற எங்கள் உறவுகளே, நீங்களும் எங்களுக்காக முழுமனான வாக்கை கொடுத்து கொழும்பு மாவட்டத்திலும் tamil பொது வேட்பாளர் இலங்கையின் ஏனைய பாகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் பறந்து வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்ற செய்தியை கேட்டுக்கொள்வதோடு, நான் இந்த நேரத்திலே ஒரு கடற்றொழில் சமூகமாக இருந்து ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் அமைச்சரவையும் சொல்கின்றது, பொருளாதாரத்தை மீட்டவர் ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு வாக்களிக்காவிட்டால் பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் தள்ளப்படுவர் என்று ஒரு பொய்யான வார்த்தையை ஜனாதிபதியும் அவரை சேர்ந்த பணிக்குழாமும் சொல்கிறார்கள். எங்களை பொறுத்தளவிலே இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலே பாதிக்கப்பட்ட போது இந்தியா தான் முதல் முதலாக வந்து எங்களுக்குரிய கடனை தந்து உதவி செய்தது இந்தியா. அதே போன்று ஐஎம்எஃப்பிடம் கடன் பெறுவதற்கோ எங்களை மீட்கச் சொல்லி கேட்டபோதும் இந்திய அரசாங்கம்தான் அந்த அதுக்குரிய முதலாவது கடிதத்தையும் சமர்ப்பித்தது. எனவே வெளிநாடுகள் எங்களை தூக்கிவிட்டது. இந்த ஜனாதிபதியோ இந்த அமைச்சரவையோ எங்களை தூக்கிவிடவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே இருந்த பாராளுமன்றத்திலே எங்களுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கட்சி எதிர்கட்சிகள் கொண்டு வந்த போது பாராளுமன்றத்தை பிரதிநிதிப்படுத்துகிற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர் நியாயவாதி என்று வாக்களித்தவர்கள். அப்ப இப்படி வாக்களித்தவர்கள் தானா எங்களுக்கு பொருளாதாரத்தை மீட்கப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் கேட்டுக்கொண்டு, எனவே அன்பு புலத்திலும் சரி, நிலத்திலும் சரி, கொழும்பிலும் சரி, மலையகத்திலும் சரி, வடகிழக்கிலும் இருக்கின்ற தமிழர்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உரிமைக்காக சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்புரிமையோடும் உரிமையோடும் கேட்டு, ஏனென்றால் எதிர்காலத்தில் இந்த சங்கு சின்னத்தின் வெற்றிதான் தமிழர்களின் தலைவிதியை தீர்மானித்து தீர்மானித்து முன்கொண்டு செல்வதற்கு வழிவகுக்கும் என்பதை கூறிக்கொண்டு, எனவே இருபத்தொராம் தேதி சங்கு சின்னத்திற்கு நேரே மட்டும் நீங்கள் புள்ளடியை இட்டு முப்பத்தி எட்டு வேட்பாளரில் ஒருவர் தமிழராக வடகிழக்கை பிரதிநிதித்து போட்டியிடுகிறார். அவரை அதிக வாக்குகளினால் வெற்றி பெற வைப்பதற்கு நீங்களை வழிகோருமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.